நான் தேவி பிரீதா, மாநில பொதுக்குழு உறுப்பினராக இருக்கேன். விவசாய அணியுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே சேலம், சாரி சேலத்தில் திருமணம் ஆயாச்சு. ஆனால் நாமக்கல்ல தான் பிறந்து வளர்ந்தேன். என் சொந்த ஊர் நாமக்கல், வெண்ணந்தூர். என்னுடைய பிறந்து வளர்ந்து எல்லாம் இங்கே இருந்தது. படிப்புக்காக சேலம் போனோம். அப்புறம் திருமணமாகி சேலத்தில் இப்போ செட்டில் ஆகியிருக்கேன். ஆனால் எல்லா நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே நாமக்கல் என்னோட பிறந்த ஊருக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாமக்கலுக்கு வந்து கிழக்கு மாவட்டத்துக்கு என்னை பொறுப்பாளராக போட்டிருந்தாங்க கிராம கமிட்டிக்கு. அப்போ வந்து கொஞ்சம் செயல்பட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து மா புது மாவட்ட தலைவருக்கு பதவியேற்புக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். என் பிறந்த ஊர் பெண்களை வந்து திரும்பவும் அழைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். புதிதாக தேர்ந்தெடுத்த மாவட்ட தலைவர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பழைய மாவட்ட தலைவர்களுடைய செயல்பாடுகளை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அத்தனை மூத்த தலைவர்களோட சப்போர்ட்டோட நீங்கள் நல்லா சிறப்பாக செயல்படணும் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
புதுச்சத்திரம் வட்டார காங்கிரஸ் தலைவர் இளங்கோ அவர்கள் உங்கள் மத்தியிலே மிக சுருக்கமாக உரையாற்றுவார்.
ஐம்பத்தெட்டு ஆண்டுகளாக ஆட்சியில் இல்லாத.